விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்,
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
ஃபெங்கால் புயல் பற்றிய சில கேள்விகள். கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் என்று கிருஷ்ணகிரி வரை பெரிய பாதிப்பை உள்ளாக்கி இருக்கிறது. திருவண்ணாமலையில் திறக்கப்பட்ட பாலம் 3 மாதத்திற்கு முன்னால் திறக்கப்பட்ட பாலம் அடித்துச் செல்லப்பட்டிருக்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து 1.75 லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியிருக்கிறார்கள். ஆனாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காலநிலை மாற்றத்தை நிர்வகிப்பதில் தமிழகம் முன்னோடி என்று தனக்குத்தானே மார்த்தட்டி கொண்டிருக்கிறார். இந்த நிர்வாக சீர்கேட்டை, இவர்களுடைய நிர்வாக திறமையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் ஐயா?
குமரையா, மனச்சான்றின் உறுத்தல் எள்மூக்கின் முனையளவு கூட இல்லாதவர்கள்தான் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையை அலங்கரிக்கக்கூடியவர்கள் எல்லாம். நான் கேட்கிறேன், இது 1,80,000 கன அடி நீரை ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தி இருக்காமல் போனால் அணையே உடைந்திருக்கும். இதைவிட பன்மடங்கு கோர சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கும். அவற்றை தடுத்திருக்கிறோம் என்று அறிக்கை தந்துவிட்டு வீட்டில் இருக்கிறார் நம்முடைய துரைமுருகன் அவர்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது இங்கே நீர்வளத்துறை தான் இதனுடைய முக்கிய பொறுப்பை ஏற்க வேண்டும். முதலமைச்சர் எல்லாவற்றையும் தானே பொறுப்பை சுமந்து கவனிக்க முடியாது. அதனால்தான் பல துறைகளை உருவாக்கி ஒவ்வொருவரையும் அமைச்சராக்கி இருக்கிறார். அது அவரவர் கண்காணிப்பில் நடக்க வேண்டிய காரியங்கள். உங்களிடம் நீர்வளத்துறை இருக்கிறது. இந்த நீர்வளத்துறையினுடைய அதிகாரிகளை வைத்துக்கொண்டு பேரிடர் காலங்களில் சிறப்பாக பணியாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரி ததும்பி வழிந்த நிலையில் எந்த முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் நள்ளிரவில் திறந்து விடப்பட்டதனாலே தான் தென் சென்னையே வெள்ளத்தில் சிக்கி அத்தனை மக்களும் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தார்கள். அந்த நிலை ஏன் வந்தது என்றால், அந்த செம்பரம்பாக்கம் ஏரி நிரம்புகிற நிலையில் திறந்து விடலாம் என்று அரசிடம் அனுமதி பெறுவதற்காக அன்றைக்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் முயன்ற பொழுது அம்மா தூங்கி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை எழுப்பி தொந்தரவு கொடுக்க முடியாது என்ற பதில் வந்த நிலையில் காத்திருந்து பிறகு ததும்பி வழிந்த போது வேறு வழியில்லாமல் திறந்து விட்டோம் என்று அன்று வாக்குமூலம் தந்தார். அதை வைத்துக்கொண்டு வானுக்கும் பூமிக்குமாக எந்த அளவுக்கு எகிரி எகிரி குதித்து நீங்கள் விமர்சனங்களை வீசினீர்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக. நள்ளிரவில் அன்று நடந்த நிகழ்ச்சி தான் நள்ளிரவில் இன்று நடந்திருக்கிறது. சாத்தனூர் அணையை எப்பொழுது திறக்கிறீர்கள்? நள்ளிரவில் தான் திறக்கிறீர்கள். கொஞ்சம் 3 மணின்னு வைத்துக் கொள்ளுங்களேன், இரவு பொழுது தான் திறக்கிறீங்க, யாருக்கும் தெரியாது. நீங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அதுவே உங்களுக்கு தெளிவாக 29ஆம் தேதியை எச்சரிக்கை கொடுத்து விட்டது. இந்த மாதிரி சாத்தனூர் அணை நிரம்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கடுமையான மழை பொழிவுக்கான சூழல் இருக்கிறது, எனவே நீங்கள் இதை கண்காணிக்க வேண்டும் என்று மத்தியிலிருந்து அதனுடைய பேரிடர் மேலாண்மை துறையின் மூலமாக உங்களுக்கு செய்தி அனுப்பப்பட்டு விட்டது. உங்களுக்கு செய்தி 29ஆம் தேதி வந்தது. நீங்கள் அந்த சாத்தனூர் அணையினுடைய ஒட்டுமொத்த கொள்ளளவே 8.32 TMC தான். 8.32 TMC இருக்கக்கூடிய அந்த சாத்தனூர் கொள்ளளவுள்ள அணை 7 TMC வரை வருகிற பொழுதே நீங்கள் விழிப்புணர்ந்திருக்க வேண்டும். நீங்கள் பேரிடர் மேலாண்மை பார்க்கக்கூடிய அந்த அமைப்பு தெளிவாக ஒரு வரையறை வைத்திருக்கிறது. எந்த அணைக்கட்டும் மழைக்காலத்தில் கடும் மழை பொழிவு ஏற்பட்டு நீர் வரத்து அதிகரித்து கொண்டே இருந்தால் 1 TMC அளவுக்கு அந்த அணையில் காலியாக வைத்திருக்க வேண்டும் என்று. நீங்கள் 7.32 TMC தான் கொள்ளளவு ஒட்டுமொத்தமாக சாத்தனூரில். நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? 29ஆம் தேதி அறிவிப்பு வந்ததிலிருந்தே நீங்கள் 1 TMC அளவுக்கு அங்கே காலியாக இருக்கிறார் போல் அதை 6 TMC அளவுக்கே நீங்கள் தொடர்ந்து அதை கண்காணித்திருக்க வேண்டும். உள்ளே வரக்கூடிய தண்ணீர், பெண்ணையாறிலிருந்து பெருக்கெடுத்து வரக்கூடிய தண்ணீர் வருகிற பொழுது அதை மெல்ல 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 நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிற நிலையில் அதனுடைய மேல்மட்டம் உயராமல் அது 7 TMCயை தாண்டாதபடி நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். அதே நேரத்தில் 6 TMC அளவுக்கு இதை காலியாக வைத்து, 1 TMC காலியாக வைத்து 6 TMC அளவுக்கே இந்த நீர் பரப்பை நீங்கள் அமைத்து கொண்டு தொடர்ந்து மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்து இந்த அணைக்கட்டு விரைவில் முழுமையான கொள்ளளவை பெற்றுவிட்டால் அதிலிருந்து வழியக்கூடிய தண்ணீரை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் மாற்று ஏற்பாடுகளுக்கு தயாராக இருங்கள் என்று மக்களை நீங்கள் 3 நாட்களுக்கு முன்பு, எப்பொழுது 29ஆம் தேதி உங்களுக்கு அறிவிப்பு வந்ததோ அப்போது நீங்கள் எச்சரிக்கை கொடுத்து அவர்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்கி இருக்க வேண்டும். ஒன்று, நீங்கள் முதலிலேயே 29ஆம் தேதியே நீங்கள் எச்சரிக்கையை அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும், அறிவிப்பை வழங்கி இருக்க வேண்டும். நீங்கள் 5 முறை வழங்கியதாக துரைமுருகன் சொல்கிறார். ஆனால் பொதுமக்களிடம் போய் சமூக வலைத்தளங்களில் பேட்டி எடுத்தால் அப்படி ஒரு முறை கூட எங்களுக்கு எச்சரிக்கை வரவில்லை. அதில் பலர் என்ன சொல்கிறார்கள், 3 நாட்களாக இங்கே வந்து மின்சாரமே கிடையாது, எங்களுக்கு தொலைக்காட்சியும் பார்க்க முடியாது, இவர்கள் தொலைக்காட்சியில் அறிவிப்பு தந்திருந்தால் அது எங்களுக்கு தெரிவதற்கும் நியாயம் கிடையாது என்கிறார்கள். பொதுவாகவே இது போன்ற ஒரு வெள்ளப்பெருக்கு வருகிறது என்றால் தண்டோரா போடுவார்கள். நீங்கள் அப்படி தண்டோரா போட்டீர்களா? வீடு வீடாக சென்று விழிப்புணர்வை தூண்டினீர்களா? எதையுமே செய்யவில்லை. நன்றாக கும்பகர்ணன் தூக்கத்தில் இருந்துவிட்டு அது 7.32 TMCயையும் கடந்து பெருக்கெடுத்து ஓடக்கூடிய நிலை வருங்க போது நிச்சயமாக என்ன ஆகும், கொள்ளளவை மீறி இருக்கிற போது அணை உடையிற ஆபத்து தான் வரும். அப்போ நீங்க திறக்க வேண்டிதான் வரும். ஒரே நேரத்தில் நீங்கள் திறந்தனால தான் நீங்க 1,80,000 கன அடி தண்ணீரை வெளியே தள்ளுகிறீர்கள். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நொடியில் 1,80,000 கன அடி தண்ணீரும் ஒரு அணைக்கட்டிலிருந்து வெளியே வருகிறது. அதுவும் இரவு நேரத்தில், மக்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் என்றால் எப்படி அந்த பேரழிவு நடக்காமல் இருக்கும்? எனவே இத்தனை பேரழிவுக்கும் காரணம் இந்த நீர்வளத்துறை தான். இந்த நீர்வளத்துறையின் அமைச்சராக இருக்கிற துரைமுருகன் அவர்கள் இதை நேரடி பொறுப்பை ஏற்க வேண்டும். அவர் கொடுக்கிற இந்த அறிக்கை விளக்கம் எல்லாம் செல்லுபடியாகாது. புரியுதுங்களா? நீங்கள் பெண்ணையாறு இருக்கிறது, அந்த பெண்ணையாறில் வரக்கூடிய தண்ணீர் மட்டுமா, சுற்றி இருக்கக்கூடிய கிளையாறுகள் வரக்கூடிய தண்ணீர் முழுவதும் அதிலே வந்து நிரம்புகிறது. அதிலிருந்து இது சாத்தனூர் அணைக்குள்ளே வந்து சேருகிறது. இப்படி எல்லா பக்கங்களிலும் நீர்நிலைகள் நிரம்பி வழிந்து சாத்தனூர் அணைக்குள்ளே வந்து ஒரு பெருவெள்ளமாக திரளுகிற வரையில் நீங்கள் காத்திருந்திருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய அலட்சியம், குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உடனடியாக ரைசிங் டு the occasion என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அந்த நேர தேவைக்கேற்ப நீங்கள் முயன்று அதை தடுப்பதற்கான காரியத்தில் ஈடுபடவில்லை. ஒன்று, முன்கூட்டியே மக்களுக்கு முறையாக நீங்கள் எச்சரிக்கைகளை தரவில்லை என்பது ரெண்டு.
மூன்று, பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த கணத்திலேயே உடனடியாக நிவாரணத்தை தருவதற்கு நீங்கள் போய் நிற்கவில்லை என்பது. இவை எல்லாமே நீங்கள் மறுக்க முடியாதவை. எனவே நிர்வாக திறமை இன்மைதான் இத்தனை பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு. நாம் ரொம்ப சாதாரணமாக சொல்லிவிட்டு கடந்து போகலாம். இன்றைக்கு ஒரு 2000 ரூபாய் ஒரு வீட்டிற்கு நீங்கள் கொடுப்பது என்றால் அது என்ன நிவாரணமா? எல்லா பொருட்களையும் இழந்து விட்டார்கள். எல்லா வீடுகளையுமே மூழ்கி கிடக்கின்றன. வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் இழந்து நிவாரணத்தை தேடி நடுவீதியில் வந்து நிற்கக்கூடிய மக்களிடம் நீங்கள் 2000 ரூபாயை கொடுத்து என்ன செய்ய முடியும்? இதற்கு பிறகு நீங்கள் ஆய்வு நடத்தி எவ்வளவு தூரம் சேதமாகி இருக்கிறது என்றெல்லாம் பார்த்து அந்த சேத கணக்கை நீங்கள் மத்திய அரசுக்கு சொல்லி, அந்த மத்திய அரசு எவ்வளவு தூரம் அது ஆய்வு நடத்தி அது பணத்தை கொடுப்பதற்குள் பொழுது விடிந்துவிடும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிற சின்ன ஒரு, அது மாநில அந்தஸ்து கூட பெறாத ஒரு யூனியன் டெரிட்டரி தான் பாண்டிச்சேரி. அங்கேயே அவர்கள் 5000 ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள் நிவாரணத்திற்கு. நீங்கள் கண்டபடி செலவழிக்கக்கூடிய ஆட்சி தானே இது. இங்க நீர் மேலாண்மையும் கிடையாது, நிதி மேலாண்மையும் கிடையாது. புரிகிறதா? இதுல போய் நாங்கள் தான் நீர் மேலாண்மையில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டுன்னு வேற சொல்லிக்கிறீங்க. நீங்க இப்படியெல்லாம் உங்களை நீங்களே பாராட்டி கொள்ளுகிற பொழுதே எனக்கு திரும்ப திரும்ப முன்பே ஒரு முறை சொல்லியிருக்கேன், இந்த 16 வயது நிலை சப்பானி தான் கவனத்துக்கு வருது. நீ கோபாலகிருஷ்ணன் உன் பேரை சொல்லாம எவனாவது சப்பானின்னு சொன்னா சப்புன்னு அறைன்னு சொல்லி ஸ்ரீதேவியை அனுப்பிப்பான். இவர் மாலையில வருவார் கமலஹாசன், என்ன எல்லாம் உன்னை கோபாலகிருஷ்ணன் கூட அவன் கூப்பிடுறான், நான் தான் சொல்லிக்கலாம் கோபாலகிருஷ்ணன்ட்டு, மற்றவன்லாம் ஜப்பானின்னு தான் சொல்றான்னா அந்த நிலை தான் உங்களுக்கு. இது போல ஆட்சியே கிடையாது என்று தந்தை மகனை பாராட்டுவது, இவ்வளவு நிர்வாக திறமை உதயநிதியிடம் இருக்கிறது என்று தந்தை பாராட்டுவதும், இவ்வளவு சிறப்பான முதல்வராக இருக்கிறார் என்று தந்தையை மகன் பாராட்டுவதும், நீங்கள் இருவரும் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு ஒருவரை ஒருவர் பாராட்டி கொண்டிருப்பதன் மூலமாகவே நீங்கள் நல்லாட்சியை தந்து விட்டீர்களா? உச்ச நீதிமன்றம் உங்களை தோல் உரித்து இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் மணல் கொள்ளை விவகாரத்தில் அது தெளிவாக சொல், மணல் கொள்ளை என்பது ஒரு தீவிரமான பிரச்சனை. இந்த மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட அத்தனை புள்ளி விவர பட்டியலோடு நீதிமன்றத்தில் வந்து நிற்க வேண்டும் என்று இவர்கள் வழக்கை கொண்டு போனவர்களுக்கு வழக்கறிஞர்களிடம் அது உச்ச நீதிமன்றம் சொல்கிறது. கொண்டு வா எல்லா பட்டியலும், தமிழ்நாடு, ஆந்திரம், மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம் எல்லா இடத்திலேயுமே மணல் கொள்ளை நடந்திருக்கு, கனிம வள கொள்ளை நடந்திருக்கு, எவ்வளவு தூரம் நடந்திருக்கு கொண்டு வாங்க. மக்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறார்கள். பப்ளிக் மெமரி ஷார்ட் என்று தான் சொல்லுவான். நான் ஏற்கனவே இதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறேன். துரைமுருகன் பற்றியும், இந்த புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சந்திரசேகரன் ஒருத்தர், புதுக்கோட்டை ராமச்சந்திரன், அதுக்கப்புறம் புதுக்கோட்டையில் இருக்கிற இன்னொரு மனிதர் கரிகாலன், அதுக்கப்புறம் வந்து திண்டுக்கல்ல இருக்கிற ரத்தனம், இந்த 3 பேர் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மணலை எடுத்து யார்டில் கொண்டு போய் அதை தமிழ்நாடு முழுவதும் விநியோகிப்பவர்கள்.
சரிங்க.
இப்படி செய்தவர்கள் நீங்க வந்து எவ்வளவு எடுக்க வேண்டுமோ அதை விட பன்மடங்கு எடுத்து 4700 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பை தேடி தந்திருக்கிறீர்கள். இந்த 4700 கோடி ரூபாயில் இவர்கள் வந்து சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இது குறித்து இடி விசாரணை எல்லாம் இருக்கிறது. இவையெல்லாம் நீர்வளத்துறைய மூலமாக கொடுத்த கான்ட்ராக்ட் தானே, நீங்கள் கொடுத்தது தானே இவர்களுக்கு இந்த 3 பேரிடமும். இப்ப அந்த 3 பேரிடமிருந்து வாங்கி இன்னொரு கொடுத்துருங்க. அது என்ன கதை என்பது பிறகு பார்ப்போம். அப்போ கனிம வள கொள்ளை உங்கள் ஆட்சியில் நடக்கிறது, தொடர்ந்து நடக்கிறது. மணல் கொள்ளை உங்கள் ஆட்சியில் தொடர்ந்து நடக்கிறது. போதைப் பொருள் விநியோகம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து நடக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு அதனுடைய விளைவாக 67 பேர் இறந்திருக்கிறார்கள். அதற்கு உண்மையை கண்டறிவதற்கு சிபிஐ விசாரணை தேவை என்று சொன்னால் உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரணை வை என்று சொல்கிறது. அதை வைக்கக்கூடாது என்று எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு நீங்கள் செல்கிறீர்கள். ஏன்? உண்மை வந்துவிடும் என்பதனால. மாநில அரசு வந்து சிபிசிஐடி துறை என்பது மாநில அரசிடம் இருக்கிறது. அது போலீஸ் துறை என்பது நேரடியாக முதல்வர் பொறுப்பில் இருக்கிறது. எனவேதான் அவர்கள் வந்து இதுக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்கிறார்கள். நீங்கள் அந்த சிபிஐ விசாரணைக்கு வேண்டாம் என்று சொல்லி அங்கே போய் நிற்கிறீர்கள். அப்படி என்றால் மறைப்பதற்கு ஏதோ இருக்கிறது உங்களுக்குள், அது வெளிப்பட்டு விடுமோ என்ற அச்சம் இருக்கிறது. அந்த அச்சத்தின் காரணமாக நீங்கள் சிபிஐ விசாரணை வேண்டாம் என்று உச்ச நீதிமன்றம் வரை போய் போராடுகிறீர்கள். அந்த உச்ச நீதிமன்றம் இதை மட்டுமா சொன்னது? செந்தில் பாலாஜியை பற்றி அது ரொம்ப தெளிவாக சொல்கிறது. இன்று ஜாமீன், நாளை மந்திரியா? ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று ஜாமீன் கொடுக்கிறோம், மறுநாள் அவர் மந்திரி ஆகிறார் என்றால் இது என்ன கூத்து என்று உச்ச நீதிமன்றமே கேட்கிறதே. இதுதான் நல்லாட்சிக்கு அடையாளமா? உங்களுடைய ஆட்சியில 8 லட்சம் கோடிக்கு மேல் கடன் இருக்கிறது. நீங்கள் கடன் சுமையை இந்த 3 ஆண்டு காலத்தில் வந்து குறைத்திருக்கிறீர்களா? போதை வஸ்துகளுடைய விநியோகத்தை முழுவதுமாக முற்றுப்புள்ளி வைத்து முடித்திருக்கிறீர்களா? கள்ளச்சாராயம் எங்குமே காய்ச்ச முடியாத ஒரு சூழலை வளர்த்திருக்கிறீர்களா? சட்டம் ஒழுங்கு கெடாத நிலையை தமிழகம் முழுவதும் நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களா?
ஊழலற்ற ஒரு நல்லாட்சியை ஒரு நாளாவது நீங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறீர்களா? வரிசையாக நான் அடுக்கிக் கொண்டே வருவேன், எந்த கேள்விக்கும் பதில் இருக்காது. ஒரு நிர்வாக திறமையற்ற ஒரு முதலமைச்சர், நிர்வாக திறமை அற்ற ஒரு நீர்வளத்துறை அமைச்சர், இவர்களுடைய கண்காணிப்பில் நடக்கக்கூடிய ஆட்சி, அந்த ஆட்சியில் அரங்கேறி இருக்கிற இத்தனை அவலங்கள், எத்தனை ஏழை மக்களுடைய கண்ணீர், இவற்றையெல்லாம் மிக எளிதாக நாம் கடந்து சென்று விட முடியுமா? இந்த நிலையிலாவது மக்கள் நினைக்க வேண்டும். எவ்வளவு தவறானவர்களுக்கு நாம் திரும்ப திரும்ப வாக்களித்து அதிகாரத்தில் உட்கார வைத்து நாம் எத்தனை இழப்புகளை சந்திப்பதையே வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டோமே என்று இனியாவது அவர்கள் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஐயா, உங்களுடைய நியாயமான கேள்விகள் எவற்றுக்கும் திமுக அரசிடமிருந்து பதில் இருக்காது. அதுதான் திராவிட மாடல்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. ஐயா, அடுத்து ஜெயலலிதா அம்மையாருடைய நினைவு நாளில் எடப்பாடி ஒரு சபதம் எடுத்திருக்கிறார். இந்த ஆட்சியை அகற்றுவோம், அடுத்து அதிமுக ஆட்சியை அரியணை ஏற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது இந்த எடப்பாடி அவர்களின் கனவு நனவாகுமா?
எடப்பாடி ஒரு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்கிற முறையில் ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாளில் அவர்களுடைய சமாதியின் முன்னின்று அப்படி ஒரு சபதத்தை ஏற்பது என்பது ஒன்றும் விமர்சனத்துக்குரியது அல்ல. ஆனால் அவர் காணக்கூடிய கனவு நனவாவதற்கான களம் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். எப்பொழுது இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட்ட நிலையில் இருக்கிறதா என்றால் இல்லை. 1 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் இருப்பதாக நீங்கள் இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இப்பொழுது துண்டு துண்டாக சிதறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை எடப்பாடி அவர்கள் விழிதிறந்து பார்க்க வேண்டும். எந்த இடத்தில் நீங்கள் ஆய்வுக் கூட்டம் நடத்தினாலும் அங்கே ரெண்டு கோஷ்டி ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளுகிற ஒரு நிலையை கண்கூடாக நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள்ளே தொண்டர்கள் நடுவிலேயும் நிர்வாகிகள் நடுவிலேயும் ஒரு அதிருப்தி நிலவுகிறது என்கிற உண்மையையாவது முதலில் எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அதிருப்தியிலிருந்து அதிமுகவை விடுவிப்பதற்கு என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டும். நிச்சயமாக எடப்பாடியின் தலைமையில் அடுத்து ஆட்சிக்கு வந்துவிட முடியும் என்று நிர்வாகிகளும் தொண்டர்களும் நினைத்தால் ஒரு சின்ன தும்மல் கூட எடப்பாடிக்கு எதிராக எழாது.
நிச்சயமாக எழாது, ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட வராது. ஆனால் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அந்த நம்பிக்கை இன்மையை தான் அவர்கள் இப்படி வெளிப்படுத்துகிறார்கள். இதில் முழுக்க முழுக்க எடப்பாடியுடைய ராஜதந்திரத்தை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அவர் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுவிட்டு நாம் ஒரு கூட்டணியை அமைக்கிற பொழுது அத்தனை சிறுபான்மை மக்களும் நமக்கு பின்னாலே வந்து நிற்பார்கள் என்று நினைத்தது எவ்வளவு பெரிய தவறான கணிப்பு. நீங்கள் யூனிஃபார்ம் சிவில் கோடிலிருந்து அத்தனை விவகாரத்திலும் ஒரு 4 ஆண்டு காலம் பாரதிய ஜனதா கட்சி எதை செய்தாலும் மத்தியில் அதற்கு துணையாகவே இருந்துவிட்டு திடீரென்று தூக்கத்திலிருந்து விழித்து கொண்டவர்களைப் போல எழுந்து போர் பரணி பாடுவது, சிறுபான்மை மக்கள் நலனுக்காக நீங்கள் சூளுரைப்பது என்றால் யார் நம்புவார்கள்? எனவே இவர்கள் போட்ட கணக்குப்படி சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து சேரவில்லை. அதனால் மிக மோசமான தோல்வியை, வரலாறு காணாத தோல்வி, டெபாசிட்டை எல்லாம் இழந்து ஒரு இடத்தில் வந்து பார்த்தால் நாம் தமிழர் கட்சிக்கும் அடுத்து 4வது இடத்திலெல்லாம் அதிமுக வேட்பாளர் வாக்குகளை பெறுகிற நிலை வந்திருக்கிறது. ஒரு வாக்குச்சாவடியில் பார்த்தால் ஒரு ஓட்டு 2 ஓட்டும் அதிமுக வேட்பாளருக்கு வந்தது எல்லாம் நாம் படிக்கிற போது நமக்கு வியப்பாக இருக்கிறது. இந்த அளவுக்கு சரிந்து போன அந்த கட்சியை தூக்கி நிறுத்த வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு அவருக்கு இருக்கிறது. எனவே தனியாக எடப்பாடி ஒரு அணி அமைத்து விட முடியும் என்று கனவு கண்டால் அது நனவாகாது. நீங்கள் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கக்கூடிய இந்த அதிமுகவோடு நிச்சயம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் வருவதற்கு எந்த முயற்சியும் எடுக்காது. தேமுதிகவும் இந்த கூட்டணி இடம்பெற வேண்டுமா என்று யோசிக்க ஆரம்பிக்கும். தமிழ் மாநில காங்கிரசும் இந்த கூட்டணியில் இருந்து என்ன பயன் என்று நினைக்க தொடங்கிவிடும். இப்படி வந்து உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே உங்கள் மீது அவநம்பிக்கை கொள்ளக்கூடிய நிலை உருவாகுமானால் கூட்டணி எப்படி வலுப்பெறும்? அதனால் நான் ஒன்று சொல்கிறேன், எனக்கு வந்து திமுக அதிமுக இரண்டும் அல்லாத ஒரு மாற்று அரசியல் வளர்த்தெடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கனவு. அதற்காகத்தான் 55 ஆண்டு காலம் அரசியலை நடத்தி இருக்கிறேன். ஆனால் நமக்கு பக்குவமடைந்த நிலையிலே தான் சில புரிதல்கள் வரும். ஒரே நேரத்தில் 2 எதிரிகளை நீங்கள் சந்தித்து 2 முனைகளிலும் போராடினால் தோல்வியை தவிர வேறு எதையுமே உங்களால் சந்திக்க முடியாது. நீங்கள் எதிர்க்கக்கூடிய 2 எதிரிகளில் வலிமையானவன் யார் என்று முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வலிமையான எதிரியை முதலில் வீழ்த்த வேண்டும் என்று முடிவு செய்யுங்கள். அப்படி அவனை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கான சக்தி நமக்கு இல்லை என்கிற பொழுது, நமக்கு இன்னொரு எதிரியாக இருக்கிறானே அவனுக்கும் அவன் எதிரி என்கிற காரணத்தினால் அந்த எதிரியை நம்மோடு இணைத்துக் கொள்ளுங்கள். அப்படி 2 பேரும் இணைந்து அந்த எதிரியை வீழ்த்துவதற்கு முனைந்தால் ஒழிய அந்த எதிரியை எளிதில் வீழ்த்த முடியாது. இந்த சூத்திரத்தை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும், அண்ணாமலையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்றைக்கு உள்ள நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி என்று இல்லாமல் அதிமுக மட்டும் தனியாக ஒரு கூட்டணி அமைக்க முயன்றால் அந்த கூட்டணி வலிமையான கூட்டணியாக நிச்சயம் உருவாகாது. அதிமுகவை முழுவதுமாக தவிர்த்துவிட்டு ஏற்கனவே எடுத்த முயற்சியை மீண்டும் தொடரலாம் என்று அண்ணாமலை ஒரு வியூகம் அமைத்து அவர் பிஜேபி தலைமையில் ஒரு கூட்டணி என்று உருவாக்கினால் அது மிக பலவீனமான ஒரு கூட்டணியாக இருக்கும். அதுவும் வெற்றியை சுவைக்க முடியாது. ஆக நீங்களும் வெற்றி பெறப்போவதில்லை, எடப்பாடியும் வெற்றி பெறப்போவதில்லை. அங்கிருந்து வரக்கூடிய விஜய் அவர் வந்து இனி அவர் அரசியல் செய்து அவர் எந்த அளவுக்கு மக்களிடம் போய் நின்று அவர் எவ்வளவு வாக்குகளை பெறுவார் என்பது இன்னமும் நமக்கு புரிபடாத நிலையில் இருக்கிறது. இந்த சூழலில் திராவிட முன்னேற்ற கழகமே திரும்பவும் ஆட்சி கட்டிலில் வந்து அமர்வதற்கான சூழலைத்தான் நீங்கள் தனித்தனியாக இருந்து உருவாக்கி கொடுப்பீர்கள். எனவே திமுகவை உண்மையில் வீழ்த்த வேண்டும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும். எம்ஜிஆருடைய கனவு எதுவோ, ஜெயலலிதாவுடைய கனவு எதுவோ, அந்த கனவை நனவாக்குவதுதான் எனக்கான வேலை என்ற புரிதலோடு எடப்பாடி நடக்க வேண்டுமென்றால் முதலில் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். வலிமையான கூட்டணி என்பது நீங்கள் கிடைக்காத சிறுபான்மை மக்கள் வாக்குகளுக்காக நீங்கள் கதவை திறந்து உட்கார்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருந்தால் ஒரு நாளும் ஒருவரும் வரப்போவதில்லை. அதனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு மறுபடியும் சமரசம் கொண்டு அந்த கட்சி கூட்டணியோடு நீங்கள் போக வேண்டியதுதான். உங்கள் தலையெழுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு தான் சேர்ந்து இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய தலையெழுத்து அண்ணா திமுகவோடு தான் சேர்ந்து இருக்கிறது. உங்க ரெண்டு பேர் ஜாதகமும் ஒன்றாகவே கணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒருவர் இல்லை என்றால் நீங்கள் சும்பன் நிசும்பன் மாதிரி புராணத்துல வரும். அதனால நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை என்ற நிலையில் நீங்கள் சேர்ந்திருந்தால் ஒரு வலிமையான கூட்டணி நிச்சயம் அதில் பாமக இடம்பெறும், தேமுதிக இடம்பெறும், தமாக இடம்பெறும். ஒரு வலிமையான கூட்டணி உருவாக்கி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்த முடியும். இல்லை, நீ உன் பாதையில் போ, நான் என் பாதையில் போகிறேன், நான் என் பாதையில் நான் தான் ராஜா, இந்த பாதையில் நான் தான் ராஜா, எனக்கு உன் கீழ் இருக்க விருப்பமில்லை, நீ என் கீழ் இருக்கவதும் நான் விரும்பவில்லை என்பது போன்ற பாவனையில் நீங்கள் ரெண்டு பக்கம் ரெண்டு திசைகளில் போனால் அதை விட ஒரு வரப்பிரசாதம் திமுகவுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. ஆனால் இந்த இடத்தில் முழுமையாக நான் எடப்பாடிக்கு பரிந்துரைக்க விரும்புகிறேன். நீங்கள் அரசியலில் இது போன்ற தனிப்பட்ட கோபதாபங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் கூட்டணியை உருவாக்க முயலக்கூடாது. பன்னீர்செல்வம் என்னை அப்படி பேசினார், தினகரன் அப்படி பேசினார், சசிகலா இப்படி நடந்து கொண்டார் என்றெல்லாம் நீங்கள் சொல்கிறீர்கள். பன்னீர்செல்வத்தை தினகரன் பேசாததா? அந்த தினகரனையே பன்னீர்செல்வம் கட்டி தழுவவில்லையா? சசிகலாவை பற்றி பன்னீர்செல்வம் தர்ம யுத்தமே நடத்தவில்லையா? அந்த சசிகலாவை தர்ம யுத்தம் நடத்திய பன்னீர்செல்வம் அரவணைத்துக் கொள்ளவில்லையா? இப்பொழுது நீங்கள் அவர்கள் தான் அப்படி, நான் அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுடைய முன்னாலே கட்சியை வளர்த்து காப்பாற்றி ஆட்சியில் வைத்திருந்த ஜெயலலிதாவை பாருங்கள், ஜெயலலிதாவுக்கு முன்பிருந்து எம்ஜிஆரை பாருங்கள். எம்ஜிஆர் காலத்திலேயே எம்ஜிஆருக்கு எதிராக ஒரு மனிதன் கலக கொடி பிடித்து எழுந்து நின்று எம்ஜிஆர் ஆட்சியில் ஊழல்கள் என்று சொல்லி பட்டியல் தயாரித்து ஆளுநர் மாளிகைக்கு சென்று கொடுத்த மனிதன் தான் எஸ்.டி. சோமசுந்தரம். அப்படி பட்டியல் கொடுத்த அந்த எஸ்.டி. சோமசுந்தரம் ஜெயலலிதா ஏற்றுக்கொண்டார். திரும்ப அதிமுகவின் வாசல் கதவை திறந்து எஸ்டிஎஸ் ஏற்றுக்கொண்டார். இவ்வளவும் பழைய வரலாறுகள் இருக்கின்றன. காளிமுத்து ஜெயலலிதாவை பற்றி வைத்த விமர்சனத்தை நாகரிக சமுதாயத்தில் உள்ள ஒருவனாலும் காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த விமர்சனம் செய்த காளிமுத்து திரும்பி வருகிற பொழுதும் அதை பற்றி கவலைப்படாமல் காளிமுத்துவும் ஏற்று சபாநாயகராக உட்கார வைத்தார். எஸ்டிஎஸ் அமைச்சராக போய் உட்காருகிறார். இப்படி முரண்பட்டு மிக மோசமான நிலையில் தரம் தாழ்ந்து விமர்சித்தவர்களை எல்லாம் கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, ஆட்சியை நோக்கி நடக்க வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட தன்னுடைய ஈகோவை தூக்கி எறிந்துவிட்டு அவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பாடத்தை பெறுங்கள். பாடத்தை பெற்று இந்த அணி ஒன்றாக அமைந்தால் எடப்பாடி செய்திருக்கிற சபதம் நிறைவேறும். இல்லை என்றால் கைது செய்யப்படுகிற நிலையில் நம்முடைய சசிகலா போய் 3 முறை ஓங்கி ஓங்கி அடித்தாரே ஜெயலலிதா சமாதி, அதுபோல் இதுவும் ஒரு சபதமாக மாறிவிடும். அவ்வளவுதான்.
மிக்க நன்றி ஐயா. நடப்பு அரசியல் குறித்து தெளிவான விளக்கங்களை தந்தீர்கள். தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் பிறிதொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம் குமரையா.